Kolkata fire accident, C Kolkata train ஆக்சிடென்ட்டுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு ரயில்வே மினிஸ்டரு அவரோட ஜாப்பை ரிசைன் பண்ணணுமா? ஆனா பைத்தியக்காரிகளா, இதெல்லாம் ஒரு ஆக்சிடென்டடா? ஆஃப்டர் ஆல் ஒரு பதினஞ்சு பேருடா. ஒடிசா ஞாபகம் வருதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒட்டுமொத்த உலகமும் உத்து பார்த்துச்சு. இவ்வளவு கேவலமாவாடா நீங்க இந்த டிபார்ட்மெண்ட்டை நடத்துவீங்கன்னு கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனா அதுக்கே எவனும் அசரலைய, எவனாச்சும் ஏன் அசர விடுங்க, ஏன் நடந்துச்சு இது வரைக்கும் ஒரு காரணம் நமக்கு தெரியுமா? ஒரு விசாரணை கமிஷன் ஒண்ணு வச்சாங்க. அது என்ன விசாரணை கமிஷனுக்கு என்ன ஆச்சுன்னு ஒரு விசாரணை கமிஷன் வைக்க வேண்டிய சூழ்நிலை. அதை கடைசி நம்ம மறந்தே போயிட்டா. அதுக்கே அவங்க அந்த பதவியை ரிசைன் பண்ணலடா. ஆஃப்டர் ஆல் வெறும் பதினஞ்சு பேர் இந்த முடிஞ்சு போச்சு. ட்ரெயின் அந்த இடத்துல நிக்கிற வரையும் தான் திணறுவாங்க. அந்த இடத்துல ட்ரெயின் தடப்பட தடப்படன்னு ஓட ஆரம்பிச்சுவாங்க. இவங்க தடப்படலாம் கிளம்பிடுவாங்க. என்னங்க பெரிய இது, இந்த பாருங்க ஓடுது. ஆக்சிடென்ட் நடந்ததுக்கான அறிகுறி ஏதாவது தெரியுதா? நடந்தாலும் அதை நாங்க ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாம பாக்குறது வேற, ஆக்சிடென்ட் நடந்ததையே நடக்காம காட்டுறது வேற. அதை மறக்கடிக்கிறதுக்கு தான் இவங்க வேலை. ஒட்டு மொத்தமா அதுக்கு தானே திரியிறாங்க. ஒண்ணு இல்ல, இது ஏதோ புதுசா நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி செத்தவங்க இந்தியாவுல, நான் சொல்றது இந்தியாவுல எவ்வளவு பேர் தெரியுமா? ஒரு லட்சம் பேர். ஒரு லட்சம் பேர் ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல செத்து இருக்காங்களா? எவ்வளவு காசு இது தெரியுமா? அத்தை விடுங்க, ட்ரெயின்ல இந்த இப்ப இந்த நடந்து ஆக்சிடென்ட் நடந்துச்சுல Kolkata ல, அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல அந்த பை லோக்கோ பைலட்டும் சரி அந்த கார்டும் சரி ரெண்டு பேருமே செத்து போயிருக்காங்க. லோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட மூணு லட்சம் போஸ்ட் பத்து வருஷமா வேக்கன்சிலேயே இருக்காங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்லயே சொல்லியிருக்காங்க, எப்பா எங்க ஆளுங்க ஓவர் டைம் வேலை பார்க்குறாங்க, அவங்களால முடியல, இதுக்கு மேல அவங்கள நம்ம அழுத்தினோம் அதுக்கப்புறம் அவங்களே ரயில்வே ட்ராக்ல விழுந்து செத்துருவாங்க, அந்த மனநிலைமையில தான் அவங்க இருக்கிறாங்க, தயவு செய்து கொஞ்சம் ஆளுகளை எடுத்து அனுப்பிச்சு விடுங்கன்னு இருக்காங்க. பத்து வருஷமா கேட்குறாங்க, இவங்க தலையே திருப்ப மாட்டேங்கிறாங்களாம். எவனும் எதை பத்தியும் கவலைப்படுறதே கிடையாது. இந்த கவாச்சுன்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அந்த கவாச், அதான் அந்த ஆட்டோமேட்டிக் பிரேக் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்று நாங்கள் வைக்கிறோம். ஒடிசா நடந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துலயாவது வச்சாங்களா அப்படின்னு கேட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி வந்து ஜாலியா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. இப்ப என்ன சொல்றாங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வெறும் பத்து லட்சம் ரூபா அனௌன்ஸ் பண்றாங்களாம். டென் லேக்ஸ் பெர் ஃபேமிலி, ஒன்றரை கோடி ரூபா. ஏன் தேவையில்லாம போட்டு ஆயிரம் ஆயிரம் கோடியை போட்டு நம்ம இதை டெவலப் பண்ணணும் பாத்தீங்களா? அப்பப்ப இந்த மாதிரி நடந்தா ஒரு சின்ன செக் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டு மேட்ரை முடிச்சுட்டு போயிடணும். சிக்கனம் தேவையில்லையா?
அதுக்கப்புறம் இவங்க கத்துவாயில ஒன்றும் இல்லை. ஒடிசாவை பத்தி நம்ம எல்லாரும் எவ்வளவு தூரம் பதைச்சோம், எவ்வளோ தூரம் வந்து நம்மெல்லாம் வந்து ஐயோ அம்மா அம்மான்னு எவனாச்சும் நினைச்சு பார்த்தோமா? அதிகபட்சம் ஒரு மாசம் தான் சார், ஜஸ்ட் ஒன் மந்த். அதுக்கப்புறம் எதுவுமே நமக்கு மைண்ட்ல நிற்காது. அடுத்த ஒரு பிரச்சனை அதே மாதிரி வரும்போது தான் அன்னைக்குமே அதை ஒரு நாள் தான் நினைச்சு பார்ப்போம். அதை முழு நம்மளோட பிரச்சனையே அதான், அவங்களோட ஸ்ட்ரென்த்தே அதான் சார், வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொன்று கூட வந்து சொன்னாங்க, இந்த ஸ்லீப்பர் கோச்சில் குறைச்சிட்டாங்களாம் குறைச்சிட்டாங்களாம் ஸ்லீப்பர் கோச்சில். அதை விட ஸ்லீப்பர் கோச்சை குறைச்சி அதுக்கப்புறம் அந்த ஸ்லீப்பர் கோச்சை புக் பண்ணுறவனுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக்கி இது அத்தனையும் பண்ணியும் ரயில்வே துறை நட்டத்தில் போகுது. அவங்க சொல்றாங்கப்பா ரயில்வே துறை நட்டத்தில் போகுது. இதை தாண்டி லாஸ்ட் ஒன் இயர்ல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணி கேன்சல் பண்ணியிருக்காங்க. டிக்கெட்டு கிடைக்காம வெயிட்டிங் லிஸ்ட்ல வரும்ல, ஷார்டேஜ் ஆஃப் சீட். இதை பத்தின எந்த விதமான ஒரு டிஸ்கஷனுமே பார்லிமெண்ட் கொண்டு போக மாட்டாங்க தெரியுமா? அன்னன்னைக்கு நம்ம ஒரு நாள் பேசுவோம், அவ்வளவுதான், அதோட முடிச்சிருவோம். பதினஞ்சு பேர் செத்தானா பத்து லட்ச ரூபா செட்டில்டா, முடிஞ்சு போச்சு. அந்த ட்ரெயின்ல போறவங்க முக்கால்வாசி பேர் டார்ஜிலிங்க்கு தான் போவாங்களாம். அது வந்து இந்த சம்மர் டைம்ல போறவங்க இந்த டைம்ல எதுக்கு போறாங்க அப்படிங்கிறது அந்த ட்ரெயின்ல போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நின்றுட்டு இந்த ட்ரெயின்ல சார், ரெண்டு ட்ரெயின் வேகமா வந்து பிரேக்கு பிடிக்காம உதச்சா பரவாயில்ல, ஒரு ட்ரெயின் ஓரமா நின்றுட்டு இருக்கு, ஓரமா நின்றுட்டு இருக்கு. அதுல வந்து சரக்கு ட்ரெயின் இந்த பக்கத்துல இருந்து வந்தது, இடிச்சதுல பின்னாடி தரம் போடணும் அந்த மூணு பொட்டி. இப்ப என்ன சொல்றாங்க, யாரு பொறுப்பேற்றுக்கன்னா யாரா, எதுக்காக ரயில்வே மினிஸ்டர் பொறுப்பேற்றுப்பாரா இல்ல பிரைம் மினிஸ்டர் பொறுப்பேற்றுப்பாரா? டிரைவர் ஒழுங்கா ஓட்டாததுக்கு நாங்க என்ன பண்றது அப்படிதான்ப்பா சொல்றாங்க. டிரைவர் செத்து போயிட்டாப்புல போல, அந்த டிரைவர் செத்து போன டிரைவர் மேல இப்ப தூக்கி போடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒடிசாலையும் ஓ டிரைவர் மேல வந்து ஏதாவது பிரச்சனைன்னு சொல்ல பார்த்தாங்க, ஆனா டிரைவர் சுதாரிச்சுக்கிட்டான். இப்ப அங்க சிக்னல்லாம் வந்து நல்ல சிக்னலை மீறி போனாரு அப்படின்றாங்க. ஆனா அந்த இடத்துல சிக்னலே இல்லைன்னு வேற சில பேர் சொல்றாங்க. மீடியா ரிப்போர்ட் சொல்லுது அந்த இடத்துல சிக்னலே கிடையாது, இவங்க ஒவ்வொன்னையும் எல்லாத்தையும் கவர் அப் பண்ணி பண்ண பாக்குறாங்க. இதை அவங்க கவர் அப் தான் பண்ணுவாங்க. ஆனா ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்காங்கல்ல, இப்ப நம்ம எல்லாம் பேச முடியாது, நம்ம எல்லாம் கேட்டா போடா சொல்லிடுவாங்க. நீ யாரா இதெல்லாம் கேட்க, டிக்கெட் எடுத்தியா, ட்ரெயின்ல போனியா, ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆச்சா, அல்பாயுஸ்ல போனியா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் உனக்கும் எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு. மற்றதெல்லாம் நான் எங்கே பேசிக்கணுமோ அங்கே பேசிக்கிறேன். இப்ப யாரு பேசுறது தெரியுமா? ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்கல்ல, அதை இவங்க மூடி மறைச்சிடக்கூடாது, ட்ரை பண்ணுவாங்க, ஏறி விழுந்து அடிக்க பார்ப்பாங்க. அத்தனையும் என்ன பண்ணணும், நல்லா தோண்டி பறிச்சு உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில அப்படியே அள்ளி போகணும். இப்ப எல்லா இன்ஃபர்மேஷனும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எதைக்குமே வந்து யாராச்சும் ஒருத்தர் இது வரைக்கும் இந்த ஒரு பத்து வருஷத்துல நடந்த ரயில்வே ஆக்சிடென்ட்டுக்கு அதை விடுங்க, பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா? அதுக்கு நிவாரண நிதி, நன்கொடை நிதி, ஏதோ சொந்த காசுல இருந்து அப்படியே அள்ளி கொடுக்குற மாதிரிதான்.
அந்த பதினஞ்சு பேருக்கு ரயில்வே மினிஸ்டர் என் சொத்தை பிரிச்சு கொடுத்துறேன்னு சொன்னா நியாயம். அடுத்து வர ரயில்வே மினிஸ்டர் அதே மாதிரி பண்ணுங்கப்பா, இனிமேல் இதே மாதிரி ரயில்வே மினிஸ்டர் பிடிங்கப்பா. லால் பகதூர் சாஸ்திரி ரயில்வே மினிஸ்டர் இருந்தார். அவர் என்ன தெரியுமா, அந்த டைம் ஒரு ஆக்சிடென்ட், அப்போ இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்லாம் கிடையாது. அப்போ அவர் என்ன பண்ணார் தெரியுமா, இதுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்றுக்கிறேன். நேரு வந்து அப்படியே கெஞ்சினாப்லையா, வேண்டாம் நீங்க இருங்கன்ட்டு. ஆனா அதுக்கெல்லாம் இல்லை இல்லை நீங்க என்ன சொன்னாலும் இது ஏன் தப்பு, இதுக்கு நான் தான் பொறுப்பேற்றுக்கணும், நான் பதவி விலகுறது தான் சரி. ஆனா என்ன நடந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம அப்படியே நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்கல்ல, ட்ராக்கு கூட தடம் மாறுங்கயா. ஆனா இவங்க அந்த சேரை விட்டு எந்திரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் இருக்கு. இதுக்கு இப்ப யாரு வந்து பொறுப்பேற்ற, இன்வெஸ்டிகேஷன் is going on. அதிகபட்சம் போனா பத்து நாள், பத்து நாளே அதிகம். இன்னைக்கு திங்கக்கிழமை நடந்துச்சு, செவ்வாய் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன், முடிஞ்சு போச்சு மேட்ரு காலி. அதுக்கப்புறம் புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைக்குள்ள மறந்துடுவாங்கன்னு வைங்களேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா நமக்கு யாராச்சும் ஒருத்தர் சொல்லி ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த லட்சணத்துல இந்தியா இந்தியா வந்து வேர்ல்டுலேயே ஃபோர்த் லார்ஜஸ்ட் ட்ரைனிங் நெட்வொர்க். அந்த ட்ரெயின் நெட்வொர்க்கு நாம தான் நாலாவது இடமா, நம்பர் நாலுல இருக்கோம். வேற எந்த நாட்டுல இந்த மாதிரிலாம் சேதி வந்திருக்கு, தடம் புரண்டுச்சு போணுச்சு, வந்து லார்ஜஸ்ட் நெட்வொர்க்ல இருக்கவன் எவ்வளவு தூரம் இருக்கணும். இதை இவங்க பெரிய குடும்பம்னா இதுக்கு முன்னாடி ரயில்வே பட்ஜெட்னு சொல்லிட்டு அந்த ரயில்வேக்குன்னு சொல்லி தனி பட்ஜெட் பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த ரயில்வே பட்ஜெட்டை இப்ப ஜென்ரல் பட்ஜெட்டோட சேர்த்து ஒன்னோட ஒண்ணா பத்தோட பதினொன்னு ஆக்கி விட்டாங்க. அப்படி ஆக்கி விட்டோம்னா இதுக்கெல்லாம் தனித்தனியா உட்கார்ந்து பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இல்லாட்டி ஒவ்வொன்றுக்கும் கேட்பாங்க, எப்ப இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கீங்களா, எதுக்கு ஒதுக்கி இருக்கியா, வருஷம் வருஷம் ஒதுக்கி இருக்கீங்க, என்ன செலவு, உங்க ஆளுக உட்கார்ந்து ஒய்யாரமா இருக்கிறதுக்காக செலவு பண்ணிட்டு, அதாவது அந்த இதுல இருக்கிறவங்க பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு செலவு பண்றதுக்கா, அவங்க போய் தங்குறதுக்கா, அவங்க திங்கிறது, இதுக்கு தான் செலவு, வேற எது பொதுமக்களுக்கு என்னையா செலவு பண்ணின்னு கேள்வி கேட்டக்கூடாதுல்ல. இதெல்லாம் கேள்வி கேட்டால் ஒன்று ரெண்டு கேள்வியோட பாஸ் ஆகிட்டு அப்படியே போயிடலாம், பேசாம அடுத்ததுக்கு ஸ்கிப் பண்ணிட்டு. அதை ஒரு டிபார்ட்மெண்ட்டா எத்தனை கோடி பேர் யூஸ் பண்றாங்க ட்ரெயினை. ஆனா இவங்க அதை பத்தி, அதாவது இது வந்து ரயில்வே போக்குவரத்து துறைன்றதுக்கு பதிலா வேணா விடுங்க, அது ஏன்னா சொல்லுவாங்க.